Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம ஐஞ்சிறும் காப்பியங்கள் பார்க்க போறோம். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி ஐம்பெரும் காப்பியங்கள் ஃபுல்லா முடிச்சாச்சு. பார்க்காதவங்க வீடியோஸ் பாத்துருங்க, அப்பப்ப படிச்சிருங்க. இன்னைக்கு நம்ம ஐஞ்சிறும் காப்பியத்துல நீலகேசி படிக்க போறோம். ஓகேவா? அண்ட் நீலகேசி நம்ம எங்கெல்லாம் படிக்க போறோம் அப்படின்னா, நியூ புக் எயித்து ஸ்டாண்டர்ட்ல பாடல்கள் இருக்கு. அதே மாதிரி நியூ புக் லெவன்த் ஸ்டாண்டர்ட் பழைய எடிஷன்ல பாடல்கள் இருக்கு. சரியா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் வந்ததுல பாடல்கள் கிடையாது நீலகேசி பாடல்கள். பட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு எடிஷன்ல இருக்கு. ஸோ நம்ம ரொம்ப டீப்பா படிக்காம என்னன்னா என்ன அப்படின்னு மட்டும் கொஞ்சம் படிச்சுப்போம், படிக்காம விட வேண்டாம். சிறப்பு தமிழ் புக்ல ஒரே ஒரு பாடல் இருக்கு. அண்ட் எப்பயும் போல out of book and previous year பார்க்க போறோம். சரியா? ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கதை சுருக்கம். ஸோ நீலகேசி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீண்ட கருமையான கூந்தல்களை கொண்டவள் அப்படின்னு அர்த்தம். சரியா? சோ ஃபர்ஸ்ட் பாஞ்சால நாடுன்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டு மக்கள் எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த நாட்டு மன்னருக்கு வந்து குழந்தை செல்வம் இல்லை. சரியா? அப்ப நாட்டு மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சாமியை வேண்டிக்கிறாங்க. வேண்டிட்டு அந்த சாமிக்கு வந்து மன்னருக்கு குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னா சாமிக்கு வந்து பலி கொடுக்கறதா நேர்ந்திருக்காங்க. எப்பயும் போலதான் நம்ம ஆடு கோழி எல்லாம் பலி கொடுப்போம் இல்லையா கடவுளுக்கு, அதே மாதிரி அப்ப அவங்க வந்து ஆடு மாடுலாம் பலி கொடுக்கறதா நேர்ந்திருக்காங்க. அதே மாதிரி மன்னருக்கும் குழந்தை பிறந்துருது. அப்ப அந்த நாட்டு மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சுடுகாட்டுல இருக்க ஒரு தெய்வத்துக்கு தான் நேர்ந்திருப்பாங்க. அந்த தெய்வத்தோட பேரு பிடாரின்னு கொடுத்திருக்காங்க. சரியா? பாலாலயம் சுடுகாட்டுல இருக்கிற ஒரு தெய்வம். அதே மாதிரி குழந்தை பிறந்தனால என்ன செய்யறாங்க அப்படின்னா, மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஆடு மாடெல்லாம் ஓட்டிட்டு என்ன செய்யறாங்க, பலி கொடுக்க கிளம்பி போயிட்டு இருக்காங்க. வழியில வந்து ஒரு முனிவர் இருக்காரு. அந்த முனிவர் வந்து ஒரு சமண முனிவர். அவருடைய பேரு முனிச்சந்திரன். சரியா? அந்த முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடவுளை கும்பிடுறதுக்காக பலி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, உயிர் கொல்றது தப்பு. ஏன்னா சமண சமயம் இல்லையா, கொல்லாமைய வலியுறுத்துவாங்க. சோ கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த முனிவர் எல்லாரையும் வலியுறுத்துறாரு. முனிவர் அப்படிங்கிறவங்க வந்து தவம் பண்றவங்க. சோ அவங்க சொன்னா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, மக்களும் பலி கொடுக்க வேணாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குலாம் ஒரு கவலை, அவங்க நேர்ந்துக்கிட்டாங்க இல்லையா, நேர்ந்துகிட்டதை செய்யாம விட்டா எதுவும் பிரச்சனை ஆயிருமோன்னு ஒரு பயம் வேற இருக்கு. அப்ப அந்த முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி நீங்க நேர்ந்துக்கிட்டீங்க, அப்ப நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, மண்ணால வந்து ஆடு மாடு உருவங்களை செஞ்சு அதை போய் வெட்டி உங்க தெய்வத்துக்கு பலி கொடுத்துருங்க, உயிரை கொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாரு. மக்களும் சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி மண் பொம்மையா ஆடையும் மாடையும் செஞ்சு என்ன பண்ணிடுறாங்க, கோயில்ல போய் வெட்டி பலி கொடுத்துடுறாங்க. ஆனா அந்த கோயில்ல இருக்கிற தெய்வத்துக்கு, பிடாரிங்கிற தெய்வத்துக்கு அது பிடிக்கல. அந்த தெய்வத்துக்கு வந்து உயிரை பலியிட்டாதான் பிடிக்குது. சரியா? சோ இவங்க பண்ணது அந்த தெய்வத்துக்கு பிடிக்காம அந்த தெய்வம் என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா, இந்த முனிவர் தான் அப்படி சொன்னாரு இல்லையா, அந்த முனிவரை வந்து தவம் பண்ண விடாம தடுக்கிறதுக்காக இந்த பேய் கணங்கள் எல்லாம் சேர்ந்து நீலகேசி அப்படின்னு ஒருத்தவங்களை கூட்டு வராங்க. சரியா? நீலகேசியுமே ஒரு பேய் தான், பார்க்க பேய் மாதிரிதான் இருப்பாங்க. அவங்கள கூட்டு வராங்க. அந்த நீலகேசி என்ன செய்யறாங்க அப்படின்னா, இங்க வந்து முனிவர் உட்காந்து தவம் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் தவம் பண்ணாம தடுக்கிறதுக்கு முன்னாடி போய் நிறைய பயமுறுத்துவாங்க, வேற வேற உருவம் எடுப்பாங்க. ஆனா முனிவர் என்ன செய்ய மாட்டாரு, பயப்படவே மாட்டாரு, தவத்துல இருந்து களையவே மாட்டாரு. கடைசி அவங்க என்ன செய்ய தெரியாம என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நீலகேசி வந்து காமலோகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான பெண் மாதிரி உருவம் எடுத்து அவர் முன்னாடி டான்ஸ் ஆடுவாங்க. அப்ப என்ன பண்ண மாட்டாரு அந்த முனிவர், கொஞ்சம் கூட அசட்டாம உட்காந்து தவம் பண்ணிட்டு இருப்பாரு. சோ அவர் நீலகேசி கடைசி வந்து ஓகே அவர் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு அவர்கிட்ட சரணடைஞ்சிடுறாங்க. அவர் ஒரு சமண முனிவர் இல்லையா? சோ நீலகேசியுமே சமண சமயத்தை தழுவி என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா சமண துறவியா மாறிடுறாங்க. சரியா? குண்டலகேசி எப்படி வந்து ஒரு புத்த துறவியா மாறினாங்க நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம், ஞாபகம் இருக்கும் நம்புறேன். இவங்க நீலகேசி என்ன செய்யறாங்கன்னா ஒரு பேய், அவங்க வந்து பேயில இருந்து ஒரு துறவியா வந்து நம்மளுடைய முனிவர் முனிச்சந்திரரால மாற்றப்படுகிறார். சரியா? சோ கடைசி இவங்க மாறிட்டு என்ன செய்யறாங்க, சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. அப்பெல்லாம் யாருமே வேற வேற சமயத்துல போய் வாக்குவாதம் செஞ்சுட்டே இருக்காங்க. சரியா? இப்ப இந்த நீலகேசி என்ன பண்ணுவாங்கன்னா புத்த சமய துறவிகள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள போய் வாக்குவாதம் பண்ணுவாங்க. ஆனா வாக்குவாதங்கிற பேர்லயும் வந்து சமயத்தை பத்தி பேசுறது இல்ல, மெயினா வந்து அறிவியல் சம்பந்தமான விஷயம், இயற்கை சம்பந்தமான விஷயங்களை தான் வாக்குவாதம் பண்றாங்க. அந்த மாதிரி பாடல்கள் தான் எயிட் ஸ்டாண்டர்ட்ல கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்ப்போம். ஓகேவா? சோ இங்க பாருங்க, பாஞ்சால நாடு இருக்கு. அங்க வந்து மன்னருக்கு குழந்தை வர வேணும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் வேண்டிக்கிறாங்க. பாலாலயம் சுடுகாட்டுல இருக்கிற தெய்வம் பிடாரிட்ட வேண்டிக்கிறாங்க, குழந்தையும் பிறந்துருது. அப்ப வந்து பலியிட போறாங்க. பலியிடுதலை முனிச்சந்திரன் தடுத்தார். முனிச்சந்திரன் யாரு? சமண முனிவர். சரியா? அப்ப பேய்கணம்லாம் சேர்ந்துட்டு என்ன செய்யுது, நீலகேசியை கூட்டு வருது. நீலகேசி என்ன செய்யறாங்க அப்படின்னா காமலோக உருவம் எடுத்து அந்த முனிவரை தவத்துல இருந்து களைய வைக்க ட்ரை பண்றாங்க. ஆனா முடியல. சோ கடைசி நீலகேசி சமண துறவியாவே மாறிடுறாங்க. அதோட நிக்காம என்ன செய்யறாங்க அப்படின்னா மற்ற மத துறவிகளிடம் சொற்போர் புரியுதல் இதுவும் செய்யறாங்க. இப்படி சொற்போர் புரியும் போது இவங்க என்ன செய்வாங்க, இவங்க குண்டலகேசி கூட சொற்போர் புரிவாங்க. சரியா? சோ அதுக்காக எழுதப்பட்ட நூல் தான் நீலகேசி. நீலகேசி குண்டலகேசி கிட்ட என்ன வந்து வாக்குவாதம் பண்ணாங்க அப்படிங்கறதான் நீலகேசியில கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? சோ இப்ப நம்ம புக்ல இருக்க பாடல்கள் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் ஒன் இயல் த்ரீல பாடல்கள் இருக்கு. கொஸ்டின் பார்த்திடலாம். நீலகேசியின் ஆசிரியர் யார் அப்படின்னா நம்மளுக்கு தெரியல, பெயர் தெரியவில்லை. கொஸ்டின் இரண்டு வந்து நீலகேசி ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்று. கொஸ்டின் மூணு, நீலகேசி எந்த சமயத்தை சார்ந்த நூல் அப்படின்னா சமண சமயம். கொஸ்டின் நாலு, கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை சருக்கங்கள் உள்ளன அப்படின்னா பத்து சருக்கங்கள். கடவுள் வாழ்த்தையும் சேர்த்தோம்னா பதினோரு சருக்கங்கள். கொஸ்டின் ஐந்து, நீலகேசியின் மற்றொரு பெயர் என்னன்னு பார்த்தோம்னா நீலகேசி தெருட்டு அல்லது திரட்டு. ஓகே. கொஸ்டின் ஆறு, குண்டலகேசி எனும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்ட நூல் எது அப்படின்னா நீலகேசி. ஓகே. கொஸ்டின் ஏழு, தமிழில் எழுதப்பட்ட முதல் தருக்க நூல் எது அப்படின்னா நீலகேசி. கொஸ்டின் எட்டு, நீலகேசியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு பாடல்கள் உள்ளன. கொஸ்டின் ஒன்பது, நீலகேசியின் உரையாசிரியர் யார்? திவாகர வாமன முனிவர். கொஸ்டின் பத்து, பாஞ்சால நாட்டில் நடக்கும் உயிர் கொலையை தடுத்தவர் யார் அப்படின்னா முனிச்சந்தர் என்ற சமண முனிவர். கொஸ்டின் பதினொன்னு, முனிச்சந்தரின் தவத்தை கலைக்க முயற்சித்தவர் யார்? பழையனூர் நீலி. ஓகேவா? கொஸ்டின் பன்னெண்டு, தெய்வங்களுக்கு உயிர் பலியிடுதல் தீமையே என்று எடுத்துரைக்கும் காப்பியம் எது? நீலகேசி. கொஸ்டின் பதிமூணு, நீலகேசி எடுத்துரைக்கும் உலக நீதிகள் யாவை அப்படின்னா பேராசையை தவிர்க்க வேண்டும், மெய் உரைப்போரை மதித்தல் வேண்டும், நட்பு புகழ் இவற்றால் மயங்குதல் கூடாது, பிறர் குற்றங்களை அகற்ற வேண்டும், முறை தவறி நடப்போரை திருத்த வேண்டும், யாவரிடமும் மெய்யான அன்பு செலுத்த வேண்டும், மாந்தரதம் அறியாமையை போக்க வேண்டும். ஓகேவா?
சோ கொஸ்டின் பார்த்தாச்சு, இப்ப பாடல் பார்ப்போம். சோ தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய் மருந்தின். சோ என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நோய் வந்து மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னெல்லாம் அப்படின்னா தீர்வனவும், சில நோய்கள் என்ன செஞ்சிரும் அப்படின்னா மருந்து கொடுத்தாலே தீர்ந்துரும், சரியா போயிரும். தீரா திறத்தனவும் அப்படின்னா சில நோய்கள் என்ன செய்யாது, மருந்து கொடுத்தாலும் குறையவே குறையாது, அந்த நோய் உடம்புல அப்படியே தான் இருக்கும். சில நோய்கள், மூன்றாவது வகையான நோய்கள் என்ன செய்யும் அப்படின்னா நல்லா வந்து தீர்ந்து குணமான மாதிரியே வெளியே தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என்ன செஞ்சுட்டு இருக்கும், பெருகிட்டே இருக்கும். இந்த மாதிரி மூன்று வகையான நோய்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பொண்ணுகிட்ட சொல்லுவாங்க. சோ லாஸ்ட் லைன் பாருங்களேன். நேர்வனவே ஆகும் நிழல் இகழும் பூனாய். பூனாய் அப்படின்னா பொண்ணு, அணிகலன்களை அணிந்த பொண். சரியா? அந்த பொண்ணு கிட்ட வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு, தீர்வனவும் தீரா திறத்தனமும் செய் மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின். உவசமத்தின் அப்படின்னா உள்ள இருந்துட்டு வெளியே வந்து எல்லாம் நோயே இல்லாத மாதிரி காட்சியளிக்கும். சரியா? உயிப்பனவும் யார் வினவும் காலும் அவை மூன்று கூற்றவா நேர்வனவே. சோ இந்த முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா நோய் எத்தனை வகைப்படும் அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்க அப்படின்னா யாரு வினவும் யாரு கேட்டாலும் சரி அவை மூன்று, அதாவது மூன்று வகையான நோய்கள் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு யார்கிட்ட சொல்றாரு அப்படின்னா நிழல் இகழும் பூனாய், அணிகலன்களை அணிந்த ஒரு பெண்ணுகிட்ட சொல்றாரு. சரியா? நோய்கள் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். அது யாவை அப்படின்னா நோய் தீர்ற நோய், தீர்றது அப்படின்னா மருந்து கொடுத்தனையும் அதுவே வந்து என்ன செஞ்சிடும், அந்த நோய் வந்து குறைஞ்சிரும், காணாம போயிரும். தீராத நோய்னா எந்த மருந்தை கொடுத்தாலும் அந்த நோய் வந்து உடம்ப விட்டு போகாது. மூணாவது வகை என்ன அப்படின்னா உடம்புக்குள்ள இருக்கும், ஆனா வெளியே பார்க்க நோய் இல்லாத மாதிரியே தெரியும். சரியா? சோ இந்த மூன்று வகையான நோய்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள சருக்கம் என்ன அப்படின்னா தரு உரை சருக்கம். இப்பாடலின் பொருள் என்ன? ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நோயின் தன்மை பற்றி யார் வினவினாலும் அது மூன்று வகைப்படும் என கூறுவாயாக. ஃபர்ஸ்ட் ஒன், மருந்தினால் நீங்கும் நோய்கள் ஒரு வகை, எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை, அடங்கியிருப்பது போல் வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை. சரியா? சோ அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா பேர்தற்கு அரும்பினி தாம் இவை அப்பினி. அதாவது இன்னொரு ஒரு மூன்று வகையான விஷயங்கள் சொல்றாங்க. சரியா? அதாவது நம்ம பிறக்கும் போதே சில குற்றங்களோட பிறப்போம், அந்த குற்றங்களை சரி செய்யணும்னா மூன்று விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னது அப்படின்னா பேர்தற்கு அரும்பினி அப்படின்னா நம்ம பிறக்கும் போதே சில குற்றங்களோட பிறக்கும் இல்லையா, அதை சரி பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்பினி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை. அந்த பிணி நம்ம போக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு மூன்று மருந்துகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த மருந்துகள் என்னெல்லாம் அப்படின்னா ஓர்தல், தெளிவோடு ஒழுக்கம். ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு, தெளிவோடு அப்படின்னா நல் காட்சி. சரியா? ஒழுக்கம் அப்படின்னா ஒழுக்கத்தோட வாழணும். சரியா? இந்த மூன்று விஷயத்தையும் நம்ம வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பிறவிலேயே ஏதாவது கஷ்டங்கள் இருந்தாலும் துன்பங்களோட நம்ம பிறந்திருந்தாலும் என்ன செஞ்சுக்கலாம், அந்த பிறவி துன்பத்தை நம்ம மாத்திக்கலாம். சரியா? இவையுண்டார் பேர்த்து பிணியுள் பிறவார் பெரிது இன்பமுற்றே. இந்த மாதிரி இருக்கிறவங்க பிணியுள் பிறவார், பிணியோட பிறக்க மாட்டாங்க, பெரிது இன்பமுற்றே அப்படின்னா நிறைய இன்பங்களை பெற்று சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சோ இப்பாடலின் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, அகற்றுவதற்கு அரியவை பிறவி துன்பங்கள் ஆகும். இவற்றை தீர்க்கும் மருந்துகள் மூன்று. எனதுலாம் நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் என்பவையே அம்மருந்துகள். இவற்றை ஏற்றோர் பிறவி துன்பத்திலிருந்து நீங்கி உயரிய இன்பத்தை அடைவர். சொல்லும் பொருளும் பார்ப்போம். தீர்வன நீங்குபவை, திறத்தன தன்மையுடையன, உவசமம் அடங்கி இருத்தல், கூற்றவா பிரிவுகளாக, நிழல் இகழும் ஒளி பொருந்திய, பூனாய் அணிகலன்களை அணிந்தவளே, பேர்தற்கு அகற்றுவதற்கு, பிணி துன்பம், திரியோக மருந்து மூன்று யோக மருந்து, ஓர்தல் நல்லறிவு, தெளிவு நற்காட்சி, பிறவார் பிறக்க மாட்டார். ஓகேவா? இப்ப நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்ட் பாடல் போயிடலாம். இது வந்து பழைய எடிஷன்ல இருக்க பாடல்கள் தான். ஸோ நம்ம வந்து லைன் பை லைன் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோனா ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு அதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? தாவரங்களுக்கு உயிர் உண்டு. இப்ப என்ன அப்படின்னா, நம்ம நீலகேசி வந்து சமண சமய துறவியா மாறிட்டாங்க இல்லையா? அவங்க சும்மா இல்லாம என்ன செய்யறாங்க, மத்த சமய துறவிகள்கிட்ட போய் என்ன செய்யறாங்க, வாக்குவாதம் பண்றாங்க, சொற்போர் புரியுறாங்க. சரியா? அந்த மாதிரி மொக்கலவாத சருக்கம், அதாவது மொக்கலன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து புத்த சமய துறவி. அவர்கிட்ட போய் நீலகேசி சில விஷயங்களை வாக்குவாதம் பண்றாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு ஒரு மூணு பாடல்கள் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? தாவரங்களுக்கு உயிர் உண்டு. அதாவது நீலகேசி வந்து தாவரங்களுக்கும் உயிர் உண்டுன்னு சொல்லுவாங்க அப்பவே. ஆனா மொக்கலன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, தாவரத்துக்கு உயிர் கிடையாதுன்னு சொல்லுவார். அப்ப நீலகேசி என்ன சொல்றாங்கன்னா, யாதினு மால்கும் அம்மால்கியும் என்றுளி நீதினும் தோலை நெருப்போடு கூட்டத்தின். அதாவது நீலகேசி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து இப்போ ஒரு வாழைப்பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு அந்த தோலை போய் நெருப்புல வச்சீங்கன்னா அந்த தோல் என்ன செய்யாது, திரும்பி வந்து பழைய நிலைமைக்கு வராது. ஆனா மால்கி, மால்கி அப்படின்னா என்னது அப்படின்னா தொட்டாச்சினிங்கி. சரியா? நம்ம தொட்டாச்சினிங்கி பார்த்திருப்போம் இல்லையா? தொட்டோன்னா அப்படியே இலையெல்லாம் சுருங்கிக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செஞ்சிரும், அப்படியே இலையெல்லாம் விரிஞ்சிரும். சோ அந்த தொட்டாச்சினிங்கி செடி என்ன பண்ணுது, நம்ம தொட்டோம்னா மாறுது, பட் திரும்ப என்ன பண்ணிருது, அதோடைய பழைய நிலைக்கு போயிருது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தாவரங்களுக்கு உயிர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நீலகேசி என்ன பண்றாங்க, மொக்கலன்ட்ட வாதிடுறாங்க. ஆனா மொக்கலன் என்ன சொல்றாரு, கிடையாது கிடையாது, தாவரங்களுக்கு உயிர் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. சரியா? ஓதினை தேதுரு நீர்க்குறை தாய் மற்றும் சேதனை இல்லாய் திருவி எண்ணெய் வண்ணம். உனக்கு வந்து இப்படி வந்து தாவரங்களுக்கு உயிர் இருக்குன்னு உனக்கு தெரியலையே, உனக்கு வந்து அறிவு இருந்து என்ன அப்படின்ற மாதிரி என்ன செய்வாங்கன்னா மொக்கலனை வந்து நீலகேசி பேசுவாங்க. சோ இப்பாடல் இடம்பெற்றுள்ள சருக்கம் எதுனா மொக்கலவாத சருக்கம். பாடலின் பொருள் என்ன அப்படின்னா, மொக்காலனே நீ உண்ணும் பழத்தோலிக்கு உயிர் இல்லாததை போன்று தாவரங்களுக்கும் உயிர் இல்லை என்கிறாய். நீ உண்ணும் பழத்தோல் நெருப்பில் பட்டு சுருங்கினால் அது மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பாது. ஆனால் தொட்டால் சுருங்கி தாவரம் நாம் தொடுவதை நிறுத்தினால் சற்று நேரத்தில் மீண்டும் பழைய நிலையை எய்திவிடும். எனவே தாவரங்களுக்கு உயிர் உண்டு. இதிலிருந்து உன் கருத்து உண்மைக்கு மாறுபட்டது என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்றால் நீலி. சரியா? நீலி வந்து ஒரு ஒருத்தரையா போய் அட்டாக் பண்ணுவாங்க, நீங்க சொல்ற தப்பு, நீங்க சொல்ற தப்புன்னு. இவங்க வந்து மதங்கள் வேற வேற இருந்தாலும் இவங்க வந்து மதத்துக்கு சம்பந்தப்பட்டு எதுவுமே வந்து சண்டை போட மாட்டாங்க. இயற்கையான விஷயங்கள், அறிவியல் சம்பந்தமான விஷயங்கள் தான் சண்டை போடுறாங்க. இப்பவுமே தாவரத்துக்கு உயிர் இருக்கா இல்லையாங்கிறதுமே ஒரு அறிவியல் சம்பந்தமான விஷயம் தான். அதை வந்து சமய சொற்போருக்கும் நடுவுல கொண்டு வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரியா? மால்கி அப்படின்னா தொட்டால் சுருங்கி என்னும் தாவரம், மால்குதல்னா மயங்குதல், சேதனைனா அறிவு. சரியா? சோதனை இல்ல, சேதனைனா அறிவு. அடுத்த பாடல், அரும்பும் மலரும் அரும்பினி தீர்வும். சோ மறுபடியும் அதே தான். நீலி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது செடிகள் வந்து மலரும், திரும்ப அதுக்கு சில நோய்கள் வந்துச்சுன்னா என்ன செய்யும், அந்த நோய்கள்ல இருந்து அதுவே அதை காப்பாத்திட்டு திரும்ப வந்து நல்லபடியா வளரும், அதனால செடிக்கு வந்து உயிர் இருக்குது அப்படின்னு நீலகேசி சொல்லுவாங்க. ஆனா முக்கலன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, சம்பந்தமே இல்லாம காந்தங்கள் இருக்கும் இல்லையா, நமக்கு பார்த்திருக்கோம் இல்லையா, காந்தம் மேக்னெட். அந்த காந்தம் என்ன செய்யும், ஒரு இடத்துல வச்சோம் அப்படின்னா அது சுத்தி இருக்கிற சின்ன சின்ன இரும்பு பொருட்கள் எல்லாம் ஈர்த்துக்கும். கரெக்டா? சோ காந்தம் வந்து சுத்தி இருக்கிற இரும்பு பொருள் எல்லாம் ஈர்த்துக்குதுல, அப்ப காந்தத்துக்கும் உயிர் இருக்கா அப்படின்னு சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருப்பாரு முக்கலன். சோ அதுதான் வந்து நீலகேசி என்ன சொல்றாங்கன்னா, அரும்பும் மலரும் அரும்பினி தீர்வும். செடி வந்து வளரும், அதுல இருக்க நோய் அதுவே தீர்த்துட்டு திரும்ப என்ன செய்யும், ஒருங்குதம் காரணத்து ஆக்கம் உணர்த்தும். திரும்ப அது நல்லா வளர்ந்து நல்லபடியா செழிப்பா இருக்கும். மரங்களும் மண்ணுயிர் எய்தின. சோ இதனாலதான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மரங்களுக்கும் உயிர் இருக்குன்னு நான் சொல்றேன். என்ன இரும்போடு காந்தம் இயையூயில் திரிவே. ஆனா நீ சொல்றது என்ன சொல்ற, காந்தம் வந்து சின்ன சின்ன இரும்பு பொருட்களை ஈர்க்கிறதுனால காந்தத்துக்கு உயிர் இருக்கான்னு நீ கேக்குற, நீ வந்து கம்பேர் பண்றது தப்பா இருக்கு அப்படின்னு நீலி என்ன சொல்றாங்கன்னா மொக்கலன்ட சொல்றாங்க. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள சருக்கம் மொக்களவாத சருக்கம் தான். பாடலின் பொருள் என்ன? இளவேனில் காலத்தில் மரங்கள் மலர்கின்றன, வளர்கின்றன, நோய்வாய்ப்பட்டு பிறகு மீளுகின்றன. இவ்வாறு தாவரங்கள் உயிரின பண்புகளை பெற்றுள்ளன. இதுவே என் கருத்து அப்படின்னு நீலி சொல்றாங்க. ஆனால் நீயோ காந்தம் இரும்பை கவர்கிறது, அதனால் காந்தத்திற்கு உயிர் உண்டு என பொருந்தாத உவமையை கூறுகின்றாய். அடுத்து ஒப்ப மரங்களுக்கு உயிர் உண்மை யாம். மறுபடியும் அதேதான். அதாவது மரங்கள் வந்து ஒரு ஒரு காலத்துலயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஒரு காலத்துல வந்து என்ன செய்யும், அதோட இலையெல்லாம் உதிர்க்கும். அடுத்து கொஞ்ச நாள்ல இலையெல்லாம் பழுப்பு கலர்ல மாறும். திரும்ப புது புது இலைகள் வளரும். சோ மரங்கள் என்ன செய்யும் அப்படின்னா காலநிலைக்கு ஏற்ப வந்து அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கும் அதோட உடலை, அதாவது இலை தண்டுகள் எல்லாத்தையுமே. அப்ப நீலி என்ன சொல்றாங்கன்னா, சோ மரங்களுக்கு உயிர் இருக்கிறதுனாலதான் மரங்கள் இந்த மாதிரி மாற்றத்துக்கு உட்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. மொக்கலன் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, அப்ப காலநிலையெல்லாம் மாறுது அப்படின்னா காலநிலைக்கு உயிர் இருக்கா, அதாவது பருவ காலங்களுக்கு உயிர் இருக்கான்னு கேட்பாரு. சம்மந்தமே இல்லாம தான் முதல்ல இருந்தே பேசிட்டு இருப்பாரு. சரியா? ஒப்ப மரங்களுக்கு உயிர் உண்மையாம். சோ மரங்களுக்கு உயிர் இருக்கு. இனி இப்படி தோன்றும் இருத்துக்கள் சார்ந்தன செப்பிய வேது திரிவு என காட்டிய. சோ மரங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு காலத்துலயும் மாறிட்டு இருக்க வச்சே மரங்களுக்கு உயிர் இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா நீ என்ன சொல்ற, வெப்பம் குளிரவை தாம் அவை ஏயால். நீ என்ன கேக்குற, பருவ காலங்கள், அதாவது வெப்பம் குளிர்ங்கிறது என்னது, பருவகால மாற்றங்கள். அப்ப பருவகால மாற்றங்களுக்கும் உயிர் இருக்கா நீ கேக்குற, என்ன நீ பேசுற அப்படின்ற மாதிரி மொக்கலனா வந்து நீலகேசி சொல்றாங்க. இப்பாடல் இடம்பெற்றுள்ள சருக்கம் மொக்களவாத சருக்கம். பாடலின் பொருள் தாவரங்களுக்கும் உயிர் உண்டு, அவை பருவ மாற்றங்களுக்கு ஏற்ப மாற்றத்திற்கு உட்படுகின்றன என நான் கருத்துரைக்கிறேன். பருவ காலங்கள் மாறுகின்றன, அதனால் பருவங்களுக்கு உயிர் உண்டனவோ என நீ வினவுகிறாய். உன் கருத்து பொருந்தாதது. அடுத்து ஒரு முக்கியமான ஃபேக்ட், அறிவியல் உலகில் தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்ற உண்மையை உலகுக்கு வெளிப்படுத்தியவர் யார் அப்படின்னா ஜெகதீச சந்திரபோஸ். ஓகேவா? சோ அதுக்கடுத்து மொக்களவாத சருக்கம் முடிஞ்சாச்சு. இது வந்து புத்தவாத சருக்கம். சரியா? புத்தர்கிட்ட என்ன செஞ்சிருப்பாங்க, நீலகேசி வந்து வாதிட்டு இருப்பாங்க. சோ அதைத்தான் கொடுத்துருக்காங்க. அவங்கயுமே என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்க அறிவியல் சம்பந்தமான விஷயங்களை தான் வாதிடுறாங்க. ஓகேவா? ஒளி ஒளி திசை வேகம்.
நமக்கு தெரியும் இல்லையா, லைட் அண்ட் சவுண்ட் இது ரெண்டுமே வந்து ஒரே டைம்ல ஸ்டார்ட் ஆச்சுன்னா எது வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரீச் ஆகும் அப்படின்னா ஒளி தான் ரீச் ஆகும். அதாவது லைட் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயத்த கண்ணால பார்க்க தான் செய்வோம். அதுக்கடுத்து தான் அந்த விஷயத்துல இருந்து வெளியே வர்ற சவுண்ட் நம்ம காதுகளை வந்து அடையும். சரியா? அதாவது புத்தர் என்ன சொன்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா செவிகள் தான் போய் ஒளியை கவருது அப்படின்னு சொல்லுவாரு. நம்மளோட காது தான் என்ன செய்யுதான் எல்லா இடத்துல இருக்க ஒளியை வந்து கவருதுன்னு சொல்லுவாங்க. நீலகேசி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காது, அதாவது நம்ம செவி போய் ஒளியை வந்து கவராது, ஒளி ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன செய்யும், நம்ம காதுகளை அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? உற்றில வாய் ஒளி கொள்ளும் செவி என ஓதுகின்றாய், கற்றிலை மெய்மை நீ கட்புலம் தன்னோடு ஓர் காலத்தினால். சோ நீ வந்து செவிதான் வந்து சவுண்டை வந்து கவரும்னு சொல்ற, கற்றிலை அப்படின்னா உனக்கு வந்து தெரியல, மெய்மை உனக்கு வந்து உண்மை என்னன்னு புரியல. உண்மை என்ன அப்படின்னா ஒரே காலத்தினால் ஒரே டயத்துல நம்ம ஒளியையும் சவுண்டையும், சரியா, அதாவது லைட்டையும் சவுண்டையும் ஸ்டார்ட் பண்ணோம் ஒரு இடத்துல இருந்து அப்படின்னா பெற்றில நாமதன் பின்கொழல் தானும் பெருந்தவத்தாய். பெருந்தவத்தாய்னு வந்து பெரும் தவம் செய்யும் முனிவரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா ஒரே டைம்ல இந்த ரெண்டையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் நம்மள்ட்ட வந்து லைட்டு தான் ரீச் ஆகும். மற்றது தாந்தன் பொறியுறு காரும் வரலின் அன்றே. அதுக்கடுத்து என்ன செய்யணும், நம்ம கிட்ட வந்து சவுண்ட் வந்து ரீச் ஆகும். ஸோ சவுண்டு வெளியே இருந்து அதுதான் காதுக்கு வருமே தவிர நம்ம என்ன செய்ய முடியாது, ஒரு இடத்துல போய் சவுண்டை கவர்ந்துகிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீலகேசி சொல்றாங்க. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள சருக்கம் புத்தவாத சருக்கம். பாடலின் பொருள், காதுகள் ஒளியை கவரும் என்கிறாய், காதுகளால் ஒளியை கவர இயலாது. ஒரே நேரத்தில் தோன்றுகின்ற ஒளி ஒளியை நாம் ஒரு சேர பெறுவதில்லை. ஒளியை முன்னரே காண்கிறோம், அதன் பின்னரே ஒளியை கேட்கிறோம். எனவே ஒளிதான் செவியை வந்தடைகிறது, செவி ஒளியை அடைவதில்லை. சொல்லும் பொருளும் கற்றிலைனா அறியவில்லை, பெருந்தவத்தாய்னா பெரிய தவம் உடையவர். அதுக்கடுத்த பாடலும் புத்தவாத சருக்கம் தான். அடுத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒளி வந்து வெளியே இருந்து தான் வந்து காதுக்குள்ள வருமே தவிர நம்ம உடம்புக்குள்ளேயே, அதாவது காதுக்குள்ளேயே வந்து ஒளி வந்து உருவாகிறது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரியா? சோ நம்மளோட உடம்பு வந்து ஐம்புலன்களால் ஆனது. ஒரு ஒரு புலனுக்குமே ஒரு ஒரு சக்தி இருக்கு இல்லையா? பக்கத்துல வந்து நெருப்பு இருந்துச்சுன்னா நம்மளால அந்த நெருப்பை உணர முடியும் இல்லையா? அதே மாதிரிதான் ஒளியையும் நம்ம வந்து உணர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ வாய்த்துறை ஈதென்ன வாமனிது சொல்லும் வந்துருமேல் சேய்த்தன கோடலும் சேராது ஒளி செவி கண்ணது எனின். ஒளி வந்து வெளியே இருந்துதான் என்ன செய்யுது, நம்ம உடலை வந்து அடையுது, அதாவது செவியை. ஈத்தன தாமல வாயின்னு நீ சொல்லு முற்றறிவின். சோ நீங்க என்ன சொல்றீங்க, ஒளி வந்து உடம்புக்குள்ளேயே உருவாகும்னு சொல்றீங்க. சோ அது தப்பு. தீத்தனை போலவும் தேரென்று அவனை தெருட்டினலே. சோ தீத்தனை போலவும் அப்படின்னா நம்ம உடல் வந்து ஐம்பூதங்களால் ஆனது. எப்படி நம்ம தீயை உணர்றோமோ அதே மாதிரிதான் ஒளியையும் காதுகளால் உணர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்காங்க, அவனை தெருட்டினாலே அப்படின்னா ஆஹ் புத்தர்கிட்ட வந்து இதுதான் கரெக்ட்னு சொல்லிட்டு அவரை வந்து சொல்லி கொடுத்து அவரை தேத்துறாங்களாம். பாடல் இடம்பெற்றுள்ள சருக்கம் புத்தவாத சருக்கம். பாடலின் பொருள், ஒளியானது வெளியிலிருந்து வந்து காதுகளை அடைகிறது, ஒளி உள்ளே தோன்றுவது கிடையாது. ஒளியை காதுகள் ஈர்ப்பதில்லை, உணர்கின்றன. நம் புலன்கள் உணர்வுடையன. தீயின் வெப்பத்தை உடல் உணர்கிறது, அதே போன்று புலனறிவின் மூலம் காதும் ஒளியை உணர்கிறது.
வாய்த்துறை பொருத்தமான உரை, வாமன் அருகன், தேறு தெளிவாக, அரும்பும் மலரும் என்னும்மை, அரும்பினி பண்புத்தொகை, வெப்பம் குளிர் உம்மை தொகை, கொழல் தொழிற்பெயர். சரியா? இது ஒரு முக்கியமான ஃபேக்ட் பாத்துக்கோங்க. பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த ரோமர் ஒளியின் திசை வேகத்தையும் பியரி கேசண்டி ஒளியின் திசை வேகத்தையும் உலகிற்கு வெளிப்படுத்தினர். ஒளியின் திசை வேகம் முன்னூத்தி முப்பத்தி ஒண்ணு மீட்டர் பெர் வினாடி, ஒளியின் திசை வேகம் மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பெர் வினாடி. எனவே ஒளி ஒளியும் ஒரே நேரத்தில் தோன்றினாலும் ஒளியே நம்மை விரைவில் வந்தடையும். லைட்டு தான் நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் வரும், அதுக்கடுத்து தான் சவுண்டு வரும். சரியா? இப்ப நம்ம சிறப்பு தமிழ் இருக்க ஒரு பாடல் பார்த்துருவோம். இந்த பாடல் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த பாடலுக்கு வந்து அர்த்தங்கள் எதுவுமே அவங்க கொடுக்கல. நானும் தேடி பார்த்தேன், எங்கேயுமே வந்து விளக்கம் கிடைக்கல. ஸோ நம்மளும் எதுவும் விளக்கம் கொடுக்க கூடாது இல்லையா? கரெக்டான விளக்கம் தெரிஞ்சா மட்டும் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் இங்க விளக்கம் ஆட் பண்ணல. உங்களுக்கு யாருக்கும் விளக்கம் தெரியும் அப்படின்னா நீங்க Whatsapp பண்ணுங்க, இல்லைன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க, மத்தவங்களும் படிச்சுக்கணும். ஆடுவார் காண்பர் அவர் அருகே தான் சென்று தோடுவான் தாலொப்ப சொல் விரிப்பான் போர் பாவம் கூடுவார் கூடாதார் கொன்றார் தின்றார் என்னும் சேடனார் காண்டு நாம் என்றுதான் சென்றாளே. ஸோ நீலகேசி ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிருக்காங்க, அதை பத்தி தான் கொடுத்துருக்காங்க. பட் முழு விளக்கம் கிடைக்கல. சரியா? நீலகேசி பாடல் எந்த பாடலுக்குமே விளக்கம் வந்து தெளிவா நெட்லயும் கிடைக்கல, எந்த புக்ஸ்லயுமே எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அவுட் ஆஃப் புக் கொஸ்டின் பார்த்துருவோம். நீலகேசி என்பதன் பொருள் என்ன? கருத்த கூந்தலை உடையவள். சமண முனிவரை மயக்க வந்த பேய் யார் அப்படின்னா நீலி. சமண முனிவரின் பெயர் என்ன? முனிச்சந்திரன். முனிவரை மயக்க முடியாததால் நீலி எந்த சமயத்தை தழுவுகிறாள் அப்படின்னா சமண சமயம். நீலகேசியின் பாவகை என்ன? விருத்தப்பா. நீலகேசியின் காப்பிய தலைவி யார்? நீலி. அருகதேவனின் திருப்பெயர்களின் எண்ணிக்கை என்ன? ஆயிரத்தி எட்டு. முனிவரை மயக்க நீலி எடுத்த பெண் உருவம் எது? காமலேகை என்னும் இளவரசி உருவம். நீலி பேய் உருவத்தை நீக்கியவர் யார்? முனிச்சந்திரன். நீலி வந்து பேய் உருவம் கொண்டு இருப்பாங்க, அதை நீக்கிட்டு என்ன செஞ்சுருவாரு? அவங்களுக்கு வந்து துறவர உருவம் கொடுத்துருவாரு முனிச்சந்திரங்கிற சமண முனிவர். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். சிற்றிலக்கியத்திற்கு பொருந்தாத நூல் எது? நீலகேசி. மத்ததெல்லாம் பாருங்க, பதிகம், சதகம், ஊசல் இவங்க எல்லாருமே சிற்றிலக்கியத்துக்குள்ள வருவாங்க. பட் நீலகேசி என்னது? ஐஞ்சிரும் காப்பியம். ஓகேவா? ஐஞ்சிரும் காப்பியங்கள் அனைத்துமே டேஷ் நூல்கள் அப்படின்னா சமண சமய நூல்கள். ஓகேவா? குண்டலகேசிக்கு எதிராக இருந்த வாத நூல் எது? நீலகேசி. ரெண்டு கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. நீலகேசி ஒரு சமண சமய நூல். குண்டலகேசி என்னும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது நீலகேசி. கரெக்ட் தான் இல்லையா? சோ இரண்டும் கரெக்ட். நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? விருத்தப்பா. சோ அவ்வளவுதான், எல்லாம் பார்த்தாச்சு. நீலகேசி இவ்வளவுதான். ஓகேவா? ரொம்ப சிம்பிளானதுதான். பாடல்கள் மட்டும் ஜஸ்ட் ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வருஷம் எயிட் ஸ்டாண்டர்ட்ல இருக்க பாடல்களை நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க. ஓகேவா? ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, அது Whatsapp பண்ணுங்க. மெட்டீரியல் வேணா வாங்கிக்கலாம், Whatsapp பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.